அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. 18வது நாளினுடைய ஹதீது செய்தியாக இந்த ஆசிரியர் அழகான நண்பர்கள், அழகான பக்கத்து வீட்டுக்காரர்கள் அப்படிங்கிற தலைப்பில் எழுதுறாங்க. இதுல என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஆமினா அம்மா மாப்பிள்ளை அகமது காக்காவுக்கு, அதாவது அனஸ் காக்காவுடைய வாப்பா அகமது காக்காவுக்கு தேலை ஊற்றி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ எல்லாரும் ஒன்னா உட்காந்து என்ன செய்யறாங்க, அன்னைக்குள்ள பிரேக்ஃபாஸ்ட் பசியாரத்தை சாப்பிட்டு கொண்டு இருக்கிறார்கள். அப்ப அகமது காக்கா சொல்றாங்க, நான் ஒரு ஹதீதை வாசித்து காட்டட்டும், அதை நம்முடைய வாழ்க்கையில டெய்லி வாழ்க்கையில தினம் தினம் வாழ்க்கையில அதை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்றான். அப்படி சொன்ன உடனே அனஸ் காக்காவுக்கு ரொம்ப ஆர்வமா போச்சு. வாப்பா என்ன சொல்ல போறாகா, என்ன ஹதீதை சொல்ல போறாகான்னு சொல்லி ரொம்ப ஆர்வம். அப்போ வாப்பா அன்னைக்குள்ள ஹதீதை ஓதி காட்டுகிறார்கள். என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நமது அன்புக்கினிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், எவன் ஒருத்தன் தன்னுடைய அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்களோடு நட்போரோடு இருக்கிறானோ அவர்களே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்துல வைப்பான் அப்படின்னு சொல்றான். அவன் சொர்க்கத்துக்கு போயிடுவான். உடனே அனஸ் காக்கா சொல்றான், கேட்கிறான், என்ன கேட்கிறான்னு சொன்னா, நம்ம நல்ல நட்புள்ளவர்களா இருந்திருக்கிறோமா அப்படின்னு கேட்கிறான். பக்கத்து வீட்டுக்காரரோட அண்டை வீட்டாரோட நட்புள்ளவனா நம்ம இருந்திக்கிறோமா வாப்பா அம்மா அப்படின்னு அவன் கேட்கிறான். அப்போ வாப்பா பதில் சொல்றாங்க, ஆமா நம்ம அப்படிதான் இருந்திருக்கிறோம், நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க யாருமே நம்ம மேல குறை சொன்னதில்லை, நம்ம மேல பழி வந்ததில்லை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய ஏற்றுமை கொண்டு அவனுடைய பொருத்தத்தை கொண்டு நம்ம என்ன செய்வோம், சொர்க்கத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லி பதில் சொல்றான். அப்ப ஆமினா அம்மா சொல்றான், என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஒரு முஸ்லீமா இருக்கக்கூடியவனுக்கு, ஒரு வணக்கத்திற்குரிய முஸ்லீமா இருக்கக்கூடியவனுக்கு சொர்க்கம் போவதற்கு பல வழி இருக்குது அப்படிங்கிறத ஆமினா அம்மா குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். இதில் உள்ள ஹதீது செய்தி என்னன்னு சொன்னா, எந்த ஒரு மனிதர் தன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரரோடு ஒழுங்கா இருந்துக்கிறாரோ அவர் தன்னை சொர்க்கத்துக்கு போகக்கூடியவரா ஆக்குறாரு அப்படின்னு அர்த்தம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.